சூர்யா அவர்களுடைய ரெட்ரோ திரைப்படத்துடைய டைட்டில் டீசர் வெளியாகிருக்கு.
சூர்யா வந்து அவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோங்கிற இடத்துலேருந்து முதல்ல வெளியில் வரணும். ஒரு இலகுவான ஒரு ஃபேஸ் கட் அவருக்கு வரவே மாட்டேங்குது. இப்போ இதில் கூட வந்து ஒரு காதலை சொல்கிறாரு. எப்போவுமே காதலை ஒருத்தன் சொல்லும் பொழுது அவனை அறியாமல் முகத்தில் ஒரு மலர்ச்சி வரும், அவன் எவ்வளவு முரட்டு பேர் வழியாக இருந்தாலும். ஆனால் இதில் அப்படியே சும்மா காண்டாமிருக சூப்பை குடிச்ச மாதிரி அப்படியே உட்காந்துருக்கிறார். மூணு வச்சுக்கிட்டு ஒரு லவ் சொல்கிறது எப்படி எந்த உலகத்தில் யார் சொல்லுவான்னு. இந்த எயிட்டிஸ் செவன்ட்டீஸில் நடக்கிற ஒரு கதை, இதுக்கு தான் வந்து ரெட்ரோங்கிற மாதிரி ஒரு காரணம் சொல்கிறாங்க.
ஆமாம்,
ஸோ அது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. தலைப்பை நீங்கள் கேட்கும் பொழுது ரோலக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அதில் ஒரு ஃபயர் இருந்தது. ஸோ அந்த மாதிரி ரெட்ரோன்னு சொல்லும்போதும் இருக்குது.
சூர்யா அவர்கள் சமீபத்தில் வணங்கானுடைய ஆடியோ லான்ச் சிவகார்த்திகேயனும் வந்திருந்தார். ஆனால் சிவகார்த்திகேயனும் சூர்யாவும் நேரெதிரே சந்தித்த மாதிரி எந்த புகைப்படமும் வரல.
உண்மையிலே அந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி சூர்யா சொன்னது என்னென்னா, என்னை செவன் தேர்ட்டிக்குள்ளே விட்டுருங்கன்னு. நான் இங்கே அந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னா என்ன செவன் தேர்ட்டிக்குள்ளே விட்டுருங்க, ஏன்னா எனக்கு ஒம்பது மணிக்கு ஃப்ளைட் கோயம்புத்தூர். இவர் இந்த கேட் வழியாக வெளியில் போகிறாரு, இந்த கேட் வழியாக சிவகார்த்திகேயன் உள்ளே வர்றாரு.
உங்களுக்கு விடாமுயற்சி வந்துருமா?
இது ஒரு பெரிய குழப்பம் ஒன்று அதில் போயிட்டு பிரேக் டவுன் படத்துக்கான ரீமேக் ரைட்ஸை இவங்க வாங்காமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அஜித் ரசிகர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பிரச்சனையே அதுதான்.
இன்னொரு புறம் குட் பேட் அக்லி ஆதிக் ரவிச்சந்திரனோட அஜித் அவர்கள் ரொம்ப இணக்கமாக அந்த படத்தை முடிச்சாருன்னு ரொம்ப ஒரு நட்பு ரீதியான ஒரு டீம் அவருக்கும் அமைஞ்சதுனால இன்னொரு படம் சேர்ந்து ஆதிக்கோடு பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கதா சொல்லியிருக்காங்களே.
ஆமாம், அஜித்தை பொறுத்தளவுக்கு எப்போவுமே வந்து ஒருத்தரை பிடிக்கணும், பிடிச்சிருச்சுன்னா அவங்களுக்காக என்ன வேணாலும் அவர் பண்ணுவார். இப்போ கூட மனசு வச்சா, அஜித் மனசு வச்சா அல்ல பொன்னியின் செல்வனை விட தரமான ஒரு படம் இங்கே வரும்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட valaipechu anthanan சார் இருக்காரு. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
சூர்யா அவர்களுடைய ரெட்ரோ திரைப்படத்துடைய டைட்டில் டீசர் வெளியாக இருக்கு, பார்த்தீங்களா? எப்படி இருக்கு?
எனக்கு அதில் என்ன நெருடல் அப்படின்னா, சூர்யா வந்து அவர் ஒரு ஆக்ஷன் ஹீரோங்கிற இடத்துலேருந்து முதல்ல வெளியில் வரணும். அதை மனசுக்குள்ளேயே அவர் வச்சுருக்கிறார். எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரி அப்படியே இறுகின முகத்தோடையே தான் இருக்காரே தவிர ஒரு இலகுவான ஒரு ஃபேஸ் கட் அவருக்கு வரவே மாட்டேங்குது. இப்போ இதில் கூட வந்து ஒரு காதலை சொல்கிறாரு. எப்போவுமே காதலை ஒருத்தன் சொல்லும் பொழுது அவனை அறியாமல் முகத்தில் ஒரு மலர்ச்சி வரும், அவன் எவ்வளவு முரட்டு பேர் வழியாக இருந்தாலும். ஆனால் இதில் அப்படியே சும்மா அப்படி காண்டாமிருக சூப்பை குடித்த மாதிரி அப்படியே உட்காந்துருக்கிறார். மூணு வச்சுக்கிட்டு ஒரு லவ் சொல்கிறது எப்படி எந்த உலகத்தில் யார் சொல்லுவான்னு எனக்கு தெரியவே இல்லை. அப்படி சொல்கிறாரு. என்னதான் அவர் வந்து பெரிய ரவுடியாக இருக்கட்டும், இப்போ க கதைப்படி வந்து ஒரு அந்த பொண்ணு கேட்டுக்கிட்டதுனால அந்த ரவுடி சத்தெல்லாம் விட்டுறேன்னு அவர் சொல்கிறாரு. நீ சொல்லிட்ட இனிமேல் கத்தி எடுக்க மாட்டேன், அருவாள் எடுக்க மாட்டேன், நோ ரவுடிசம்லாம் சொல்கிறாரு. அது சிரிச்சுட்டே சொல்லுங்களேன், லவ் தானே சொல்கிறீங்க, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்கிறாரு. நல்லா தாராளமாக சிரிச்சுட்டு சொல்லலாம்ல. அதுக்கு எதுக்கு அந்த கேரக்டர் இப்படி இருக்கணும்னு நமக்கு தெரில. எனக்கு அதெல்லாம் பார்க்கும்போது இது என்னவா வரப்போகுது இந்த படம்ங்கிறது ஒரு டவுட்டாகவே இருக்குது.
இந்த நீங்கள் சொன்னதுனால சார், ஆனால் இதே சூர்யா அவர்கள் காதல் ஹீரோவாக வலம் வந்த படங்கள்லாம் இருக்கே சார். ஒருவேளை கதைக்கு தேவைங்கிறதுனால அப்படி வச்சிருக்கலாமா வாய்ப்பு?
தெரியல, நம்ம படமாக பார்க்கும்போது ஒருவேளை அது கன்வின்சிங்காக இருக்கலாமா என்னமோ தெரில.
ஆ.
பட் பொதுவாக எவ்வளவு முரணனாக இருந்தாலும் அவன் காதலியை பார்த்தான்னா அவன் முகம் வந்து ஒரு பூ மாதிரி மலர்வதை தான் நாம் இது வரைக்கும் பார்த்துருக்கோம்.
ம், ம்.
இது என்னமோ புதுசாக இருக்குது, இது என்ன ட்ரெண்டிங்னே தெரில, இது வேற ஒரு உலகமாக இருக்குது.
RETRO அந்த டைட்டில் ஏன்னா கல்ட்டு என்னென்னமோ சொன்னாங்க. பட் கடைசியில் ரெட்ரோன்னு வச்சுருக்காங்க. சந்தோஷ் நாராயணனோட பேக்ரவுண்ட் ஒர்க்ஸ் எப்படி சார் இருக்கு? ஏன்னா அது பாராட்டும்படியாக இருக்கதா விமர்சனங்கள் வருது. உங்களுடைய பார்வையில் எப்படி இருக்கு?
இல்லை, சில வார்த்தைகளை இங்கே அறிமுகப்படுத்துகிறாங்க. இது வரைக்கும் ரெட்ரோன்னா நமக்கு பெருசாக ஒன்றும் என்னங்கிற ஒரு ஐடியாலாம் இல்லாமல் இருந்திருக்கும். பட் இப்போ இந்த எயிட்டிஸ் செவன்ட்டீஸில் நடக்கிற ஒரு கதை, இதுக்கு தான் வந்து ரெட்ரோங்கிற மாதிரி ஒரு காரணம் சொல்கிறாங்க.
ஆமாம்.
ஸோ அது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. தலைப்பை நீங்கள் கேட்கும் பொழுது ரோலக்ஸ் அப்படின்னு சொல்லும்போது அதில் ஒரு ஃபயர் இருந்தது இல்லை. ஸோ அந்த மாதிரி ரெட்ரோன்னு சொல்லும்போதும் இருக்குது. ஸோ அந்த வகையில் டைட்டில் வந்து நல்லா தான் இருக்குது.
இப்போ இந்த திரைப்படமே அதான் ஏப்ரல் மாதம் வெளியாக இருக்குங்கும் பொழுது இந்த திரைப்படத்தின் மீது ஒரு பெரிய எதிர்பார்ப்பு. காரணம் கங்குவா திரைப்படம் ஒரு பெரிதளவில் விமர்சனம் வந்ததுனால சார். இப்போ சூர்யா அவர்களுடைய இந்த லுக் இருக்கு இல்லையா, இந்த லுக்கில் அந்த ரோலெக்ஸ் லுக்கெல்லாம் வருதுன்னு மேட்ச் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு புறம் வந்து ஒரு ஒரு கார்த்திக் சுப்புராஜ் படத்துலையும் ஒரு ரஜினி கேரக்டரை தான் இன்ஸ்பயர் பண்ணி படம் பண்ணுன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஜானி படத்தோடைய அந்த ஷேவ் பண்ண இதெல்லாம் வச்சு ஒப்பிட்டு பார்க்குறாங்களே, இந்த பொருத்தல் இதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஆக்சுவலாக இந்த படத்துக்கு ஜானின்னே ஒரு தலைப்பு வைக்கிறதெல்லாம் ஆரம்பத்தில் இருந்திருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் தான் சரி அது வேண்டான்ட்டு இந்த டை டைட்டில் வச்சுருக்காங்க. பட் அந்த கெட்டப்லாம் நல்லா இருந்துச்சு. அந்த ஜானி கெட்டப்பில் அவர் வந்தார்ல, அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. இந்த போர்ஷனே நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கார்த்திக் சுப்புராஜ் வந்து அதை மீட்டு எடுக்கிறதுல ரொம்ப கில்லாடியாக இருக்கார். நீங்கள் இப்போ கடைசியாக வந்து ரஜினி படம் அவர் பண்ணார் பேட்டை, அதில் வந்து அந்த ரஜினியை அவ்வளோ பர்ஃபெக்டாக கொண்டு வந்தார், ஒரு எயிட்டிஸ் ரஜினியை.
ம் பேட்டை.
ஸோ அந்த மாதிரி வந்து சூர்யாவை ஒரு ஜானியாக அவர் மாற்றுறதுங்கிறது ரொம்ப ஈஸியாக பண்ணிடுவார். பட் அதுலேயாவது சூர்யா சிரிக்கணுங்கிறது ரொம்ப முக்கியம். கொஞ்ச நாளாகவே அவர் அப்படியே இறுகி போய் தாங்க இருக்கார். கொஞ்சம் இலகுவாக மாறணும் அவர்.
சூர்யா அவர்களை சிரித்து அந்த கதாபாத்திரத்தில் பார்க்க நீங்கள் விரும்புறீங்க, அதனால ரொம்ப ஏன்னா அது ஒரு பொ இல்லை சார், வாரணமாயிரம் மாதிரியான படங்கள்லாம் ஓகே வந்து பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன் சார்.
கட்டாயமாக அது அது ஒரு இது தானே, ஒரு ஆசை தானே.
இப்போ இந்த நேரத்தில் சார், சூர்யா அவர்கள் சமீபத்தில் வணங்கானுடைய ஆடியோ லான்ச்சுக்கு போயிருந்தார், பாலாவுடைய இருபத்தைந்தாவது விழா அன்னைக்கு அங்கே போயிட்டு நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டாங்க. சிவகார்த்திகேயனும் வந்திருந்தார். ஆனால் சிவகார்த்திகேயனும் சூர்யாவும் நேரெதிரே சந்தித்த மாதிரி எந்த புகைப்படமும் வரல. இன்கேஸ் அதை ஒளிபரப்புன ஒரு வீடியோக்களில் கூட சிவகார்த்திகேயன் பேசிகிட்டு இருக்கும்பொழுது சூர்யா கைத்தட்டின மாதிரி ஒரு காட்சியை வச்சுருக்காங்க. அப்போ சிவகார்த்திகேயன் மேடையில் இருக்கும்பொழுது சூர்யா பற்றி ஒரு வார்த்தை கூட பேசலையா, இது என்ன நாகரிகங்கிற மாதிரி இங்கிட்ட ஒரு தவறான புரிதலில் ஒரு விஷயம் போயிட்டு இருக்கு. உண்மையிலேயே அங்கே என்ன சார் நடந்தது?
உண்மையிலே அந்த நிகழ்ச்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி சூர்யா சொன்னது என்னென்னா, என்னை செவன் தேர்ட்டிக்குள்ளே விட்டுருங்கங்கிறது தான். அவர் நான் இங்கே அந்த நிகழ்ச்சிக்கு வரணும்னா என்ன செவன் தேர்ட்டிக்குள்ளே விட்டுருங்க, ஏன்னா எனக்கு ஒம்பது மணிக்கு ஃப்ளைட்டு கோயம்புத்தூருக்கு, அங்கே போய் அவர் நடிக்கணும் அதுக்கப்புறம். ஸோ அதனால் வந்து அவர் சொன்னதுனால வந்த உடனே அவரை மேடைக்கு ஏற்றி பேச வச்சு இறக்கிட்டாங்க. இவர் இந்த கேட் வழியாக வெளியில் போகிறாரு, இந்த கேட் வழியாக சிவகார்த்திகேயன் உள்ளே வர்றாரு. இது வந்து அன்எக்ஸ்பெக்டடாக நடந்தது. சூர்யா போகட்டும்னு அவர் வெளியில் நின்று வெயிட் பண்ணவும் இல்லை.
சிவகார்த்திகேயன் வந்துட்டாருங்கிறதுக்காக அவர் வெளியேறவும் இல்லை. அவருக்கு டைம் அவ்வளோதான். அந்த டயத்தில் அவர் கிளம்புனா தான் நேராக ஃப்ளைட்டை பிடிச்சி கோயம்புத்தூர் போக முடியும். அதனால் விறுவிறுன்னு அவர் போயிட்டார். அதுக்கப்புறம் இவர் என்ட்ரி. அதனால் எங்கேருந்து வந்து அவர் சூர்யாவை பற்றி பேச முடியும்? எதிரில் உட்காந்தா அண்ணன் உட்காந்துருக்காருன்னு ஏதாவது ஒன்று பேச முடியும். அவர் இல்லாதப்போ இல்லாதவரை பற்றி எதுக்கு பேசணும்? அந்த நிகழ்வே வந்து அருண் விஜய்க்கும் பாலாவுக்குமானது. அதில் சூர்யாவை பற்றி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதனால் சிவகார்த்திகேயன் சரியாக தான் பேசியிருக்காரு. என்னென்னா அந்த எடிட்டிங்கில் வந்து எடிட் பண்ணுறவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, ஒரு விஷுவல் பியூட்டிக்காக தூக்கி சூர்யாவை அங்கே வச்சுட்டார். சூர்யா இருக்கிற காட்சியை நடுவில் வந்து சொருவிட்டார் சிவகார்த்திகேயன் பேசும்போது. அது ஒரு பெரிய ஃபால்ட்டாக மாறி இருக்கு.
ஏன்னா இப்போ ஒருவேளை இப்போ சூர்யா ஒரு முன்னணி நட்சத்திரம், அவரை பார்த்து சினிமாவிற்கு வந்த ஒரு சிவகார்த்திகேயன் இன்னைக்கு உயரத்தில் இருக்கிறார், இல்லைன்னு சொல்ல, இருந்தாலும் அவர் கீழே வச்சுட்டு ஒரு வார்த்தை கூட பேசாமல் அந்த மேடையை தவிர்த்தாருன்னா அது ஒரு நெகட்டிவாக மாறி ஆ அப்போ அந்த எடிட்டிங்கில் நடந்த குளறுபடியால் இப்படி ஆயிருக்கு.
அதான் அப்படி கன்வே ஆயிடுச்சு, தப்பாக கன்வே ஆயிடுச்சு. ஆமாம் ஆமாம்.
ஓகே சார், இன்னொரு புறம் பொங்கலுக்கு விடாமுயற்சி வந்துருமா? ஏன்னா பல சிக்கல்கள்லாம் இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு புறம் வந்து மகிழ் திருமேனியே போஸ்ட் போட்டார், வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா, படம் வந்துருமா?
இது ஒரு பெரிய குழப்பம் ஒன்று அதில் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம அதில் சொன்னோம் இல்லையா, பிரேக் டவுன் படத்துக்கான ரீமேக் ரைட்ஸை இவங்க வாங்காமல் பண்ணிட்டாங்க அப்படின்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். அதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி அஜித் ரசிகர்கள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் பிரச்சனையே அதுதான். இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, முதல்ல ஒரு நூறு கோடி கேட்டு ஒரு மெயில் அனுப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் இவங்க மெல்ல மெல்ல பேச்சுவார்த்தை நடத்திட்டே இருக்காங்க. இப்போ கடைசியாக நேற்று கூட மூணு மீட்டிங் நடந்ததாக ஒரு தகவல் இருக்குது. தொடர்ந்து இது தொடர்பாக மூணு மீட்டிங் அந்த நிறுவனத்தோட நடத்தியிருக்காங்க. கடைசியாக வந்து முப்பது கோடி கொடுங்கங்கிற மாதிரி வந்து நிற்கிறாங்க போல இருக்குது. உள்ளபடியே இந்த படத்தை துவங்குவதற்கு முன்னால் அவங்கள்ட்ட எங்களுக்கு ரைட்ஸ் வேணும்னு கேட்டிருந்தா ஐம்பது லட்சத்தில் முடிகிற விஷயம் அது. அதிகபட்சம் போனால் ஒரு கோடியில் முடிகிற விஷயம். இன்றைக்கி நீங்கள் படமாக எடுத்து வச்சுட்டீங்க, அதுக்கப்புறம் அவங்க கை ஏறும் இல்லையா, ஒரு அப்பர் ஹேண்ட் எடுப்பாங்கல்ல. ஸோ அதுதான் இப்போ நடந்துகிட்டு இருக்கு. அட்லீஸ்ட் வந்து இவங்க இன்னொரு அஞ்சு கோடி குறைச்சி இருபத்தஞ்சு கோடி கொடுக்காம இந்த படத்தை இவங்க ரிலீஸ் பண்ண முடியாதுங்கிற ஒரு சூழல் இருக்குது. தொடர்ந்து பேச்சுவார்த்தை போயிட்டே இருக்குது.
இது இப்போ கடைசி கட்டம் வரைக்கும் ஒரு சிக்கலை ஏற்படுத்துமா? ஏன்னா சமீபத்தில் வெற்றிமாறன் படம் விடுதலை டூ வந்தது, நல்ல பேரளவில் ஒரு ரிசல்ட் பார்த்தாங்க. இருந்தாலும் படம் ஆரம்பிக்கிற முன்னாடி வரைக்கும் இருங்க டப்பிங் ஒர்க் போயிட்டு இருக்குங்கிற மாதிரி வெற்றிமாறன் சொன்னதெல்லாம் பல மீம்கள்லாம் வந்தது இல்லையா சார்? அந்த மாதிரி இப்போ விடு ஐ மீன் விடாமுயற்சி வந்து கடைசி நேரம் வரைக்கும் பஞ்சாயத்தை சந்திச்சு தான் திரைக்கு வரப்போகுதா?
கட்டாயமாக அப்படி தான் வரும் போல் இருக்குது. இப்போவும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, பொங்கலுக்கு நாம் வந்துடுவோம், விடாமுயற்சி வரலன்னா வந்துடுவோம்னு நினைக்கிற ஒரு ரெண்டு மூணு பெரிய படங்கள் இங்கே இருக்குல்ல, தூசு தட்டி ரெடியாக வச்சுருக்காங்க.
ஓகே.
ஒருவேளை விடாமுயற்சி வரலன்னா நம்ம வந்துடுவோம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது, விடாமுயற்சி வராதுன்னு. ஆனாலும் லைக்கா நிறுவனம் இந்த வாய்ப்பை விடவே கூடாது, நம்ம எப்படியாவது அடித்து வந்துடணும்னு பார்க்குறாங்க.
ஏன்னா பொங்கல் மாதிரி ஒரு பெரிய லீவு, அதுவும் அஜித் சார் மாதிரி ஒரு பெரிய படம் வரும்போது நிச்சயமா வசூலை அடிச்சு தூக்கிடலாம். அப்போ எப்படினாலும் செட்டில் பண்ணிட்டு வரதானே சார் பார்ப்பாங்க.
ஆமாம் ஆமாம். இல்லை, அதுக்குன்னு ஒரு அமௌண்ட் இருக்குல்ல, நீங்கள் ஒரேடி அதிகமாக கேட்டால் எப்படி கொடுக்க முடியும்?
Okay sir. இன்னொரு புறம் குட் பேட் அக்லி, ஆதிக் ரவிச்சந்திரனோட அஜித் அவர்கள் ரொம்ப இணக்கமாக அந்த படத்தை முடிச்சாருன்னு அந்த படத்தை ஒர்க் பண்ண ஒரு அசோசியேட் டைரக்டர், அசிஸ்டன்ட் டைரக்டர்னு எல்லாரும் ஒரு ஒருத்தர் ஒரு போஸ்ட்டை போட்டுட்ருக்காங்க லாஸ்ட் டேட் ஷூட்னு. ரொம்ப ஒரு நட்பு ரீதியான ஒரு டீம் அவருக்கும் அமைஞ்சதுனால இன்னொரு படம் சேர்ந்து ஆதிக்கோடு பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்கதா சொல்லியிருக்காங்களே, உண்மையா?
ஆமாம், அஜித்தை பொறுத்தளவுக்கு எப்போவுமே வந்து ஒருத்தரை பிடிக்கணும், பிடிச்சிருச்சுன்னா அவங்களுக்காக என்ன வேணாலும் அவர் பண்ணுவார்.
வீலே மூணு படம் பண்ணுவார், நாலாவது படமும் வாய்ப்பு தருவார்.
வீல் இல்லாமலே கார் ஓட்டுவார் அப்படி வேணா சொல்லுங்களேன். ஸோ அந்த அளவுக்கு வந்து ஆதிக் ரவிச்சந்திரன் மேலே அவருக்கு ஒரு பெரிய நம்பிக்கை வந்துருச்சு. அதனால் என்ன பண்ணியிருக்கிறாரு, கட்டாயமாக நான் உங்களுக்கு ஒரு படம் தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நடுவில் அவர் இந்த கார் ரேஸ் எல்லாம் முடிச்சுட்டு வந்து யாருக்கு படம்ங்கிறத ஒரு முடிவு பண்ணணும். ஏன்னா ஒரு பக்கம் வெங்கட் பிரபு அவரை வந்து ரொம்ப ஃபோர்ஸ் பண்ணிகிட்டு இருக்கார், ரெகுலராக ஃபோன் பண்ணி பேசிகிட்டே இருக்கார். வெங்கட் பிரபுவா ஆதிக் ரவிச்சந்திரனா அல்லது பழைய சிவாவா அப்படின்னு தெரில.
இதுக்கு இடையில ஏன் சார் அஜித் சாருடைய அந்த ஒரு குட் புக் லிஸ்ட்டில் விஷ்ணுவர்தன் ஏன் எங்கேருந்து வெளியே போனார்? ஏன்னா விஷ்ணுவர்தன் ரெண்டு நல்ல படங்களை கொடுத்தார் தொடர்ந்து, ஒரு வெற்றி படமாகவும் இருந்து அஜித் ஃபேன்ஸுமே லைக் பண்ணாங்க. விஷ்ணுவர்தன் மாதிரி டேரக்டர் அஜித் அவர்களை பயன்படுத்தும் போது நல்லா தான் வந்தது ஒரு அவுட்புட்டும். எந்த வகையில் விஷ்ணுவர்தனை வந்து அப்படி வெளியே எடுத்து வைக்கிறாங்க?
ஆனால் பெரிய ஆச்சரியம் என்னென்னா, விஷ்ணுவர்த்தனுடைய மனைவி இருக்காங்க இல்லையா, அனுவர்தன், காஸ்டியூமர் அவங்க ஷாலினியோட க்ளோஸ் ஃப்ரெண்டு.
அஜித் சாரோடைய தெரியும்.
இன்னும் சொல்ல போனால் பெரும்பாலும் அவங்க வந்து அஜித் வீட்டில் தான் இருக்காங்க ஃபேமிலியோட. இப்போ ஷாலினி இவங்க எல்லாமே ஒரு எப்போதுமே ஒரு கெட்டு டுகெதராக இருக்கிற ஒரு குடும்பம், ரெண்டு குடும்பமுமே அவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தும் ஒரு விஷ்ணுவர்தனை என்ன காரணத்தினாலே ஒதுக்கி வைக்கிறாரு. அதுக்கு முக்கியமாக சொல்லப்படுறது என்னென்னா, இந்த நேர்கொண்ட பார்வை படத்தை வந்து ரீமேக் பண்ணணுங்கும் பொழுது அவர் சாய்ஸில் இருந்த இயக்குநர்களில் ஒருத்தரான் விஷ்ணுவர்தன். அப்போ கூப்பிடும்பொழுது அவர் ஏதோ எனக்கு அங்கே வேலை இருக்குது, இங்கே வேலை இருக்குது, நான் இப்போ வரமாட்டேங்கிற மாதிரி ஏதோ சொன்னதாக ஒரு தகவல் இருக்குது. ஸோ அதில் வந்து அஜித் என்ன நம்ம கூப்பிட்டு உடனே அவர் வரலையேங்கிற ஒரு கோபம் அவருக்கு இருக்கிறதா சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் சேர்ந்து தான் லிஸ்ட்டில் அவர் இல்லை, அவரை தள்ளி வைக்கிறாங்க.
ஒருவேளை அவர் நேர்கொண்ட பார்வை மாதிரியான கதைக்களத்தை அஜித் சார் நடிக்க வைக்கிறத விட வேறு ஒரு அஜித் ஃபேன் பாய் சம்பவம் பண்ற மாதிரி ஒரு படம் ரெடி பண்ணலான்னு போயிருப்பாரு.
இல்லைங்க, அவர் வந்து பாலகுமாரனோட உட்காந்து அந்த ராஜராஜ சோழன்னு ஒரு கதை ஒன்று எழுதியிருக்காரு. ஆக்சுவலாக அது வந்து என்னென்னா, இந்த தஞ்சை பெரிய கோயில் கட்டினாங்கல்ல, அந்த கோயில் எப்படி கட்டப்பட்டதுங்கிறது தான் அந்த கதையினுடைய இது.
ஆமா.
அதில் அஜித் நடிக்கிறதா பேசி, விஷ்ணுவர்தன் இயக்க, அஜித் நடிக்க, பாலகுமாரன் டைலாக்குன்னு மூணு பேரும் உட்காந்து பேசி அந்த வேலையை பாலகுமாரன் எழுதி முடித்து கொடுத்துட்டாரு.
ம்.
அது எல்லாமே கைக்கு வரும்பொழுது டக்குன்னு பாலகுமாரன் இறக்குறாரு, இவர் விஷ்ணுவர்தன் வேற ஒரு ஏரியாவுக்கு போகிறாரு. அது அப்படியே கொலாப்ஸ் ஆகி நின்றுடுச்சு. இப்போ கூட மனசு வச்சா, அஜித் மனசு வச்சா நல்ல பொன்னியின் செல்வனை விட தரமான ஒரு படம் இங்கே வரும்.
அஜித் சார் மனசு வச்சா.
மனசு வைக்கணும்.
ஆனால் அவர் வெங்கட் பிரபுவை சூஸ் பண்ண போறாரா இல்லை சிறுத்தை சிவாவை சூஸ் பண்ண போறாரான்னு தெரியலையே சார்.
இல்லைங்க, ஒரு ஹிஸ்டாரிக்கல் படம் பண்ணணும்னா நீங்கள் எடுத்தவங்க ஒருத்தவங்க பண்ணிட முடியாது. நீங்கள் அதுக்கு நிறையா டேட்டு கொடுக்கணும்.
ஆனால் சார் இப்போ அது வரும்னு நினைக்கிறீங்க. ஏன்னா இப்போ அஜித் சாராக இருக்கட்டும், இப்போ மறுபடியும் சூர்யா விக்ரம் போலே போகலாமே, ஒரு பீரியடிக் ஃபிலிம் பண்ணும் பொழுது கிட்டத்தட்ட இரண்டு மூன்று வருடம் அந்த படத்துக்காக கொடுக்கணும்.
ஆமாம்,
அது அஜித் சார் வாய்ப்பு இருக்கா டேட்?
அதுக்கு பண்ணுவார், நினச்சா பண்ணலாம். இப்போ இப்போ இதில் வந்து பாகுபலி மாதிரி ஒரு படத்துக்கு பிரபாஸ் எத்தனை வருஷம் டேட்டு கொடுத்தாரு. அப்போது நம்ம பண்ணணும்னு நினச்சிட்டா பண்ணலாம். நிச்சயமாக அஜித் அந்த எண்ணம் வந்ததுன்னா நிஜமாவே தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல படம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இப்போ அந்த கோயில் கட்டும் பொழுது ஏதோ பத்து கொத்தனாரும் ஒரு நாலு மேஸ்திரியும் சேர்ந்து கட்டினதில்லை. எவ்வளோ பெரிய கூட்டம் இருக்கும்.
ம்.
அந்த கூட்டத்துக்கு தேவையான சாப்பாடு ரெடி பண்ணுறதுக்கு ஒரு கூட்டம் வரும். அவங்களுக்கான ஃபுட்டு அந்த அந்த மெட்டீரியல்லாம் எங்கேருந்து வரும், இந்த உணவுப் பொருட்கள்லாம்.
ம்.
இப்போ அது இந்த மாதிரி டீட்டெயில் இருக்குல்ல, இதில் ராஜராஜ சோழன் என்னவா இருந்தார், அவர் எப்படி பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்று இருக்குல்ல.
ம்.
இது இது கேட்கும்போதே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதை வந்து அவ்வளோ டீட்டெயிலாக அவங்க எடுத்து பண்ணி வச்சுருக்காங்க. அப்போ அது வந்துச்சுன்னா தமிழ் சினிமாவுக்கு ஒரு நல்ல படமாக அமைஞ்சிரும் அமைஞ்சிரும்
ஓகே சார். தமிழ் சினிமாவுக்கு பெருமையை தேடிப்படக்கூடிய ஒரு படம் வந்து அஜித் சாரோட கையில தான் இருக்கு. அவருடைய முடிவுல தான் இருக்குங்கிற மாதிரி தான்.
இருக்குது. ஆமாம் ஆமாம்
மேபி அஜித் சார் இல்லைன்னா வேற யாரையாவது வைத்து அந்த படம் இயக்கப்பட்டால் அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக வருமாங்கிறதும் தெரியல.
ஆமாம்.
பொறுத்து வந்து பார்ப்போம் சார். நேரம் கொடுத்ததற்கு நன்றி.
நன்றி.